வணக்கம். Thaiveedu, Sep 2024. ஷோலே சில நினைவுகள். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. ஷோலே 1975 வெளியான போது நான் கல்லூரி மாணவன். இந்தியாவின் முதல் 70 mm திரைப்படம் என்ற பரபரப்புடன் வெளியானதால் முதல் நாளே பலத்த எதிர்பார்ப்புடன் மக்கள் கூட்டம் திரையரங்கில் கூடியிருந்தது. எங்கள் ஊரில் 35 mm தான். அதை நேர்மையாக டிலைட் தியேட்டர் முதலாளி பேனர், போஸ்டர் அனைத்திலும் குறிப்பிட்டு இடம்பெற செய்துவிட்டார். மக்கள் எதிர்பார்ப்பை ஷோலே சரியாக நிறைவேற்றியது. இளைஞர் ரமேஷ் சிப்பி இயக்கம், சலீம் ஜாவேத் திரைக்கதை வசனம், RD Burman இசை, சஞ்சீவ் குமார், தர்மேந்திரா, அமிதாப் பச்சன், ஹேமமாலினி, ஜெயா பாதுரி இவர்களுடன் வில்லனாக ஒரு புதிய நடிகர் அறிமுகம். ஆனால் எத்தகைய அறிமுகம் அம்ஜத் கானுடையது! பழைய வில்லன் நடிகர்கள் ஜெயந்தின் மகனும் இம்தியாஸ் கானின் தம்பியுமான அம்ஜத் கானின் பிரவேசம் பெரும் வரவேற்பை பெற்றது. ஹிந்தி எதிர்ப்பு பிரதேசமான தமிழ்நாட்டில் ஹிந்தி படங்கள் இப்படி இமாலய வெற்றி பெறுவது என்பது சும்மாவா? முதல் நாள், 100வது நாள், 150வது நாள், 200வது நாள் எல்லாம் விடாமல் பார்த்துவிட்டு சென்னைக்கும் சென்று 70 mm ஸ்டீரியோபோனிக் ஒலியிலும் பார்த்து மகிழ்ந்தேன். இவ்வளவு பெரிய வெற்றி பெறும் அளவுக்கு அந்த படத்தில் தான் என்ன இருந்தது? ஒரு மலையோர கிராமத்துக்கு எப்போதுமே கொள்ளையன் கப்பர் சிங் குழுவினரால் தொல்லைகள் காத்திருக்கின்றன. கொலை கொள்ளைகள் சாதாரணமாக செய்வான். ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி தாக்கூர் பலதேவ் சிங்கின் குடும்பத்தையே அழித்த கிராதகன் கப்பர். இப்போது மிச்சம் இருப்பவர்கள் இரண்டு கைகளையும் அவனால் இழந்த தாகூரும் அவருடைய விதவை மருமகளும் தான். கப்பரின் கொட்டத்தை அடக்க சிறையிலிருந்து விடுதலையான இரண்டு போக்கிரிகளின் உதவியை நாடுகிறார் தாக்கூர். அவர்கள் வந்து இறுதியில் அவனை வீழ்த்தி தாகூரிடம் ஒப்படைக்கிறார்கள். இருவரில் ஒருவன் தியாகியும் ஆகிறான். இந்த எளிமையான கதைக்கு சிறப்பு சேர்த்த விஷயங்கள் நிறைய நிறைய. திரைக்கதை இதில் முக்கியமான ஒன்று. வில்லனின் கொடூரத்தையும் அவனை அதே கொடூரத்துடன் அழிப்பதையும் மக்கள் அன்று ரசித்தனர். அம்ஜத்கான் புதுமுகம் என்பதால் புதிய வில்லனை பிரமிப்புடன் பார்த்தனர். திரைக்கதையுடன் வசனங்களும் மிக மிக பிரபலமாயின. ஹிந்தி தெரியாதவர்கள் கூட கப்பர் சிங்கின் வசனங்களை மனப்பாடம் செய்து பேசிக்கொண்டிருந்த காலம் அது. நடிகர்களின் தேர்வும் வெற்றிக்கான இன்னொரு சிறப்பான அம்சம். தாக்கூராக சஞ்சீவ்குமார். கடமை உணர்ச்சி, கண்டிப்பு, பழிவாங்கும் வெறி அனைத்தின் கலவையாக அற்புதமான நடிப்பை தந்திருப்பார். நகைச்சுவை காட்சிகளை சரி விகிதத்தில் இயக்குனர் கலந்திருப்பார்.
சுர்மா போபாலியாக ஜெகதீப், ஜெயிலராக அஸ்ரானி, கோல்மூட்டி கைதியாக கெஸ்டோ முகர்ஜி போன்றோருடன் நாயகர்களில் ஒருவரான தர்மேந்திராவும் ஹேமமாலினியும் கூட காமெடியில் கலக்குவார்கள். சீரியஸ் காட்சிகளுடன் நகைச்சுவை காட்சிகளையும் கலந்து தருவது பழைய ஃபார்முலா என்றாலும் சரியான ஃபார்முலா என்று நிரூபித்தார் இயக்குனர். அவசர நிலை காலத்தில் படம் வெளிவந்ததால் கடும் தணிக்கைக்கு உள்ளாகி பல வன்முறை காட்சிகள் வெட்டப்பட்டுதான் படம் திரைக்கு வந்தது. குறிப்பாக இமாமின் மகன் அகமதை கொலை செய்யும் காட்சிகள், கையிழந்த தாக்கூர் கப்பர் சிங்கை இறுதி காட்சியில் சித்திரவதை செய்து கொள்வது போன்ற காட்சிகள் நீக்கப்பட்டன. அப்படி இருந்தும் கூட படம் பெரும் வெற்றியை பெற்றது. ஷோலேயின் கதை எங்கிருந்து வந்தது என்பதை திரைப்பட ஆர்வலர்கள் அனைவரும் அறிவார்கள். ஜப்பானை சேர்ந்த திரையுலக மேதை அகிரா குரோசோவாவின் புகழ்பெற்ற திரைப்படமான செவன் சாமுராய் 1954 வெளிவந்தது. அதற்கு முன்னரேயே அவரது புகழ்பெற்ற திரைப்படங்களான ரோஷமான், இடியட், இகுரு எல்லாம் வெளிவந்திருந்தன. செவன் சாமுராயின் கதை 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு மலையோர கிராமத்தையும் அதன் ஒவ்வொரு அறுவடையின் போதும் வந்து கொள்ளையடிக்கும் ஒரு கும்பலையும் சுற்றி ஆரம்பிக்கிறது. கிராமத்தினர் எல்லோரும் கூடி ஒரு முடிவெடுக்கின்றனர். சாமுராய் என்று அழைக்கப்படும் வீரர்களை அழைத்து தங்களை கொள்ளையர்களிடமிருந்து மீட்டு அவர்களையும் அழிக்க வேண்டும் என்று கோர வேண்டும். அதற்குரிய நிதி வசதிகள் அவர்களிடம் இல்லை. சாமுராய்களுக்கு உணவு மட்டுமே தர முடியும். ஆகவே பசித்திருக்கும் சாமுராய்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து கிராமத்திலிருந்து ஒரு குழு அக்கம் பக்கம் ஊர்களுக்கு கிளம்புகிறது. இந்த தேடலில் ஒரு குழந்தையை மீட்கும் செயலில் வீரமும் விவேகமும் காட்டும் ஒரு மூத்த சாமுராயை காண நேர்கிறது. அவரை அணுகுகிறார்கள். ஷிமாடா என்று அழைக்கப்படும் அவரும் ஒரு அணியை திரட்டும் பணியை தொடங்குகிறார். 6 வெவ்வேறு விதமான வீரர்கள் ஒன்றிணைகிறார்கள். இவர்களை ஆராதித்து பின்தொடரும் ஒரு இளைஞனும் இந்த அணியில் 7வது வீரனாக சேர பல முயற்சிகள் செய்கிறான். விளையாட்டுத்தனமும் முரட்டுத்தனமும் நிறைந்த அரைகுறையான அவனை சேர்க்க முதலில் மறுத்தாலும் கிக்குச்சியோ, அதுதான் அவனது பெயர், எப்படியோ இணைந்து விடுகிறான். இத்தனைக்கும் அவன் ஒரு சாமுராய் இல்லை. 7 வீரர்களும் அழைத்து வந்தவர்களுடன் கிராமத்தை அடைகிறார்கள். கொள்ளைகள் நடக்கும் பாணியை பற்றி கேட்டு அறிகிறார்கள். கிராமத்தின் புவியியலையும் அமைப்பையும் நன்கு ஆராய்கிறார்கள். கிராமத்தில் அதிகம் பெண்கள் கண்ணில் தட்டுப்படாதது குறித்தும் வினவுகிறார்கள். கிராமத்து மக்களுக்கு போர்க்கலையின் அரிச்சுவடியை கற்றுத்தரும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். ஒவ்வொரு சாமுராயும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு திறனிலும் வல்லுநர்கள்.
அதில் ஒரு இளைஞன் அங்கு ஆண் வேடத்தில் இருக்கும் ஒரு இளம் பெண்ணிடம் ஈர்க்கப்படுகிறான். பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை. சில இளம் பெண்கள் கடத்தப்பட்டு சீரழிக்கப்படுகிறார்கள். ஒரு சமயத்தில் கணவனை நேருக்கு நேர் சந்திக்க கூச்சப்படும் ஒருத்தி எரியும் நெருப்பில் பாய்ந்துவிடும் கொடிய நிலை. செவன் சாமுராய் திரைப்படம் இன்றும் உலகளாவிய சிறந்த திரைப்படங்களில் ஒன்றாக கருதப்படுவதற்கு காரணம் அதன் உருவாக்கம்தான். 3 மணி நேரத்தையும் தாண்டி ஓடும் இந்த திரைப்படத்தின் ஒவ்வொரு சட்டகமும் நேர்த்தியாக செதுக்கப்பட்டது என்று சொன்னால் மிகையில்லை. கிரவுட் மேனேஜ்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். முழுக்க வெளிப்புற காட்சிகளில் ஏராளமான நடிகர்கள் நடிக்கும் காட்சிகளில் ஒவ்வொரு நடிகரின் அசைவையும் ஒத்திகை செய்து திறம்பட படம் பிடிப்பது ஒரு அரிய திறன். இதன் போர்க்காட்சிகள் இன்றைய இயக்குநர்களுக்கு ஒரு பெரிய பாடம். அந்த அளவுக்கு வெளிப்புறங்களில் கலையழகோடு சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்டன. போரின் பரபரப்பு பார்வையாளர்களையும் தொற்றிக்கொண்டது. இதை பின்தொடர்ந்துதான் லிஜோ ஜோஸ் பெல்லிசேரி போன்ற மலையாள இயக்குநர்கள் அங்கமாலி டைரிஸ், ஜல்லிக்கட்டு போன்ற படங்களில் இந்த கூட்ட நிர்வாக கலையை பயன்படுத்தினார்கள் என்று நினைக்கிறேன். செவன் சாமுராய் திரைப்படத்தில் ஒவ்வொரு நடிகரின் திறனும் பிரமிக்க வைக்கக்கூடியது. குரசோவாவின் அபிமான நடிகர் டொஷிரோ மிஃபியுன் கிகுச்சியோ என்ற குறும்புத்தனமான இளைஞனாக வெகு வித்தியாசமான துடிப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அதில் மிக இருந்தாலும் அவருடைய வேகத்தில் அனைத்தையும் மறந்துவிடுவோம். இந்த கருப்பு வெள்ளை காவியம் ஹாலிவுட்டில் வண்ணத்தில் உருமாற்றம் செய்யப்பட்டது. இதன் பிறகுதான் கிளின்ட் ஈஸ்ட்வுட் நடித்த A Fist Full of Dollars படத்தை செர்ஜியோ லியோனி குரசோவாவின் யோஜிம்போ படத்திலிருந்து சுட்டார் என்று சொல்வார்கள். இதற்காக வழக்குகள் கூட நடந்தன என்பது வரலாறு. ஜான் ஸ்டர்ஜஸ் ஹாலிவுட் தந்த சிறந்த இயக்குநர்களில் ஒருவர். பின்னர் the Great Escape, I Station Zebra போன்ற சிறந்த படங்களை தந்தவர். செவன் சாமுராய் திரைப்படத்தை புதிய திரைக்கதையுடன் நீளத்தையும் சுருக்கி த மேக்னிஃபிஷன்ட் செவன் என்ற பெயரில் உருவாக்கினார். இப்போது கதை மெக்சிகோவில் நடைபெறுகிறது. சாமுராய்களுக்கு பதில் இப்போது துப்பாக்கி வீரர்கள். நடிகர்களும் உலகெங்கும் பிரபலமானவர்கள். Yul Brynner, Steve McQueen, Charles Bronson, Robert Vaughn, James Coburn, Fred Dexter மற்றும் டொஷிரோ முஃபியூன் நடித்த துடுக்கு இளைஞன் ரோலில் ஹோர்ஸ்ட் பூக்லஸும் நடித்திருந்தார்கள். சாமுராய் படத்தில் கொள்ளையர்களின் தனிப்பட்ட முகங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரப்படவில்லை. ஒரு ஒட்டுமொத்த குழுவாகத்தான் காட்டப்பட்டது. ஆங்கில படத்தில் கொள்ளையர்களின் தலைவன் பாத்திரத்துக்கு இன்னும் முக்கியத்துவமும் நல்ல வசனங்களும் தரப்பட்டிருந்தன. ஈலா வாவக் கொள்ளையர்களின் தலைவனாக அட்டகாசமாக நடித்திருந்தார். பின்னர் இவர் இதே பாணியை கொஞ்சம் மாற்றி the good, the bad and the ugly படத்தில் அக்லியாக அழிச்சாட்டியம் செய்தது அனைவருக்கும் நினைவிருக்கும். த மேக்னிஃபிஷன்ட் செவன் மீண்டும் இந்த நூற்றாண்டில் ஹாலிவுட்டிலேயே மறு ஆக்கமும் பெற்றது. இந்த இரண்டு படங்களிலிருந்து ஷோலே எதை எடுத்துக்கொண்டது?
7 வீரர்கள் இதில் இருவரானார்கள். சாமுராய்களும் துப்பாக்கி வீரர்களும் இங்கு விடுதலையான குற்றவாளிகள். இவர்களை அழைத்து வருபவர் கிராமத்தை சேர்ந்தவர் என்றாலும் அவரும் ஒரு வீரர், காவல் அதிகாரி. ஆனால் கைகளை இழந்தவர். ஷோலே 7 சாமுராயை விட த மேக்னிஃபிஷியன்ட் 7 படத்தையே பெரும்பாலும் பின்பற்றியது பல காட்சிகளில் தெரியும். குறிப்பாக கிராமத்து தொழிலாளர்களின் பட்டறைகள், கொள்ளைக்காரர்கள் வருகை, தலைவன் கிராமவாசிகளிடம் பேசுவது, திருவிழா காட்சி எல்லாமே ஹாலிவுட் இறக்குமதி. அமிதாப் பச்சன் ஜெயாபாதுரியின் பரஸ்பர ஆழ்ந்த பார்வைகளுக்கு கூட அங்கே இருந்து சில காரண காரியங்கள் மூலமாக இருந்திருக்கலாம். 7 பேரின் குணாதிசயங்கள் கலவையாக இங்கே இருவரின் பாத்திரங்களில் கலந்து கிடைக்கும். தர்மேந்திராவின் வீரு கதாபாத்திரம் நகைச்சுவையும் வீரமும், ஹேமமாலியின் பசந்தி பாத்திரத்தின் மீதான வழிந்தோடும் காதலும் நிறைந்து வழியும் ஒரு உயிர்ப்பான பாத்திரம். அமிதாப்பின் ஜெய் அமைதியும் ஆர்ப்பாட்டமும் இல்லாத ஒரு சீரியஸ் பேர்வழி, தனிமை விரும்பி, மௌத்தார்கன் துணை கொண்டு இசையில் லயிப்பவன், மென்மையான காதல் உணர்வு கொண்டவன், மேலுக்கு தெரியாத நகைச்சுவை உணர்ச்சியும் கொண்டவன். பசந்தியை வீருவுக்காக பெண் கேட்டு அவளுடைய அத்தையை சந்திக்க அவன் செல்வது உச்சபட்ச நகைச்சுவை. ஷோலே படத்தை காப்பியடித்து இந்தியாவில் ஹிந்தி உட்பட பல மொழிகளில் ஏராளமான திரைப்படங்கள் உருவாகின. பாலாஜி அதன் உரிமம் பெற்று தமிழில் தயாரிக்கப் போவதாக ஒரு வதந்தி கூட பரவியது. ஆனால் அது நடைபெறவில்லை. தமிழில் முரட்டுக்கரங்கள் என்ற திரைப்படம் இப்படி பிரதியெடுக்கப்பட்ட படங்களில் ஒன்று. ஷோலே படத்தின் புகழ்பெற்ற கதாபாத்திரம், அதாவது தன் குழுவில் உள்ளவர்களை கூட படுகொலை செய்யும் மனிதத்தன்மை சிறிதும் அற்ற கொடூரன் கப்பர் சிங் தான். ஆனால் அந்த காலகட்டத்தில் பல விளம்பரங்களில் இந்த வேடத்தில் அம்ஜத்கான் தோன்றினார். அதில் ஒரு நகைமுரண் விளம்பரம் பார்லே பிஸ்கட் சம்பந்தப்பட்டது. கப்பர் இந்த பிஸ்கெட்டை குழந்தைகளுக்கு பரிந்துரைப்பார். நன்றி, வணக்கம்.